நாட்டுக்கோழி பிரியாணி
செம்மையா சமைக்கிறோம்.
ஓய் செமையா சமைக்கிறோம் பண்றோம்.
டேய் என்னடா பாக்குறீங்க, சொல்லுங்கடா.
Welcome to Kolaru Nanbargal.
ஆட்டினா நல்ல எண்ணெய், ஆனா கோல்டு வின்னரே.
தண்ணி ஊத்தி அரை மணி நேரம் ஆச்சப்பா, போட்டுடு.
அட ஈரப்பால கருகிடுச்சு.
என்னண்ணா இது பாஸ்மதி ரைஸா?
ஆமா,
எனக்கு கத்தியே தேவையில்லை, வாயே வீச்சு ஓட்டு இருப்போம். ம்
வாயே வீச்சுத்தே, வாயே வீச்சு,
வாயே வீச்சு.
வாயே வீச்சா, என்ன முட்டை வீச்சு,
எங்களுக்கு கத்தியே தேவையில்லை, வாயே வீச்சு.
எப்படி வீச்சு போடுவேன்?
முட்டை வீச்சு,
இங்க போடு, ஒரு ரெண்டு வீச்சு போட்டு வாயே வீச்சு.
வீச்சு இப்படி போடுது.
வாயே வீச்சு.
கத்தியெல்லாம் தேவையில்லை, வாயே வீச்சு.
கிட்ட ஒரு டைலாக் சொல்ல சொன்னா
ஒரு டயலாக் சொல்ல சொன்னா வாயே வீச்சு முட்டை வீச்சு.
பூண்டெல்லாம் எவ்வளவு போறோம்னு தெரியல, குத்து மதிப்பா போட்டுடுறேன், பார்த்துக்கலாம்.
ம் போட்டு விடு. இந்த இன்னொரு அதெல்லாம் நம்ம பண்றது பிரியாணி.
பிரியாணி தண்ணி கிடக்க தெரியுமா?
இது போடுறேன் வடி பிரியாணி பாரு,
எப்படி கொல கொல பிரியாணி.
இங்க இல்ல பெருமாள் கோயில்.
இல்ல இல்ல மந்தி பிரியாணி அந்த பிரியாணி சொல்றாங்கல்ல, இது வந்து புதுசா கோடாறு பிரியாணி.
ஆமா, கோலாறு கோல கோல பிரியாணி.
கோளாறு
இல்ல இல்ல, இந்த பெருமாள் பெருமாள் கோயில்ல பொங்கல் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கோல கோலன்னு செஞ்சு தர போற நீ.
பாக்குறேன் பாக்குறேன் அதே மாதிரி போ.
பார்க்கலான்னு போறீங்க இந்த காளையோட ஆட்டத்தை.
இல்ல இல்ல ஆடி நம்பி கூழ் ஊத்துவாங்களா அந்த மாதிரி.
கூடு கூடு சொல்றா
டேய் வெங்கடேஷ், தயிரையுமே எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு ஊத்துறோம் உள்ளூத்து.
தயிரா?
ஆமா,
என்னடா லெமன் தயிர்ல ஊத்த சொல்றாங்க, உண்மையாலுமே தெரியுமா?
இப்போதான் யூடியூப் ரெண்டு நிமிஷம் தான்.
யூடியூபா? நான் உண்மையாலுமே தெரியும் நினைச்சேன், அதான பார்த்தேன்.
ஏடா யாரு
செஃப் நம்ம அப்படியே தெரியாது.
ஊத்திடுறான்?
என்னடா தயிர் லெமனே அறுத்து சொல்றாங்களேன்னு
ஏய் கொஞ்சம் பெருசா ஓடுடா வெங்கடேஷ்.
இது ஊத்திக்கலாம்.
பாக்குறேன்.
ஒரு
யூடியூப் பார்த்து பிரமாதமா பண்ணுவோம்.
ஃபுல்லா ஒரு பாக்கெட் ஃபுல்லா ஊத்திடுறதா?
ஓ ரெண்டு பாக்கெட் ஊத்து.
உண்மையாலுமே நான் வந்து பிரியாணி தெரியும் நினைச்சேன்.
யூடியூப் அதுதான்.
யாருன்னே தெரியுது. கோழிக்கறியா இருந்தா வறுக்கலாம், பிரியாணி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரி பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு செப்ப இருந்தா குக் வித் கோமாளிக்கு போயிருப்பாங்க நோட்டு.
நான் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். டேய் உண்மையே பிரியாணி மாதிரி இருக்குடா பார்த்தாவே.
உண்மையாலுமே மனம் அட்டகாசமா இருக்குது.
இன்னொரு பாக்கெட் தயிர் தயிர் ஊத்துட்டா?
ஆமா ஊத்துறா, பெருசா உடச்சு ஊத்துறா.
இந்த ராஜு
ஆஹா நோ
இப்போ வந்து தயிர் சாப்பாடு நாலு பாக்கெட் தயிர் ஊத்திட்டாங்க. தயிர் சாப்பாடா இல்ல பிரியாணியா? தயிர் பிரியாணியா? அடுத்து லெமன் லெமன் தயிர் பிரியாணி,
அவன் இதுல ஊத்துறா, அப்பதான் கொட்டை விழுவேன்.
இப்போ வந்து லெமன் ரைஸ்.
லெமன் தயிர் பிரியாணி.
டேய் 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 இரு.
ஓ லெமன் ரைஸ் தயிர் சாப்பாடு எல்லாம் ஒட்டுக்கா. பிரச்சனையே முடிஞ்சுது. ஓ அப்படியே போட்டுறோமா?
அதுலயே அந்த சாரோட சொன்னா மூணு எலுமிச்சை பழத்தை அப்படியே போட்டார் தலைவர். வாய் வீச்சுக்காரரு.
டேய் டேய், எது தெரியுமா?
டென்ஷன் ஆயிட்டா.
எது தெரியுமா?
உன சொல்லவே விட மாட்டேங்கிறேன், டென்ஷன் ஆயிட்டா.
அந்த கறி இருக்குதுல்ல, உடையாது.
ஆமா, ஓ உடையாம இருக்கிறக்கா?
இந்த கறி அங்கே தனியாக வச்சிருக்கு.
ரெண்டு நிமிஷம் வீடியோ என்ன வேலை செய்து பாத்தியா?
தயிர் லெமன் உடையா பிரியாணி.
அப்படியே குண்டா தான் கொண்டாந்தோம். அதுவும் சமையல் பண்ணுறதுக்கு கொண்டாந்துட்டோம். வேற வழி வேற
கவர்லேயே போட்டு அப்படியே போட்டு கலவுறது தான்.
அப்படியே ஒரு கலவுறதே.
வழி இல்லை. அதனால இயற்கை முறையில் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அங்கதான் கோளாறு இல்லை, அது
ஆமாம்,
இதில் வந்து கழுவாம போடக்கூடாது, கழுவாம போடுறது நல்லது.
கொஞ்சம் கோளாறாக தான் இருக்கும்.
கறி ஒன்று கறி பீஸ் ஒன்று ஒன்று அரை கிலோ பீஸ் கட்டிட்டு வந்துருக்குறானுங்க. பாய்
சுகுணா சிக்கன்
இல்லை
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நாட்டுக்கோழின்னு சொன்னோம். அது நாட்டுக்கோழி தான். காமிக்காத போடா.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
கீழே ஓட்டை,
போடுறா போடுறா.
கவர் இத்து போன கவரு கீழே ஓட்டை, அது கீழே பாயசம் மட்டும் போயிட்டு இருக்குது.
அதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கக்கூடாது கம்முன்று.
ஆஹா, பூரா கொழுப்பு, பூரா நாட்டுக்கோழி தான்.
இது வந்து கோச்ச கோழி, அதனால வந்து கொழுப்பு அதிகமாக தான் இருக்கும்.
அடுத்து போடுறா போடுறா. வந்து மண்டப்பரோட எங்களை இத்த பெருசு. டேய் யாரா இது?
ஏ நாட்டுக்கோழி தானே, நாட்டுக்கோழி தானே, போடு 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 போடு.
டேய் ஏன்டா டேய் மண்டை வேணாம்டா, டேய் வேணாம்டா.
தலையை காட்டி தலையை காட்டிடு.
நாட்டுக்கோழி தானடா போடுறா.
இந்த மண்டை போடுறீங்க.
கையே கழுவுல, இப்போ கழுவியாச்சு.
எங்கடா எவனையும் காணோம். அவனுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் வந்து எங்களுக்கு தான், நாங்கள் தான் வீடியோ வந்து ரீச் ஆயிடுச்சு, அதனால தோட்டம் வாங்கிட்டோன்னு போய் பேசிட்டு இருப்பாங்க.
தாத்தாவது
அதெல்லாம் பேசுவாங்க. இது மூணு இது போயிட்டு இருக்குது. அப்படியே அந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டு வந்துருங்க.
தோட்டத்துக்கு வந்தாச்சு. கறி வறுக்கிறது ஒண்ணு தான் பாக்கி.
அதெல்லாம் அவங்களே வறுத்துக்குவாங்க. நம்ம அப்படியே ஜாலியா இங்கெல்லாம் சுத்திட்டு அப்புறம் அப்படியே போனா வறுத்து வைப்பாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
தோட்டம் நானே வீடியோ தான் போட்டோம். காசு வந்து யூடியூப்ல இருந்து தோட்டத்தை வாங்கிட்டோம்.
அதான் கறி வறுக்கிறோமா?
அருமையா தோட்டம் வாங்கியாச்சு. நல்லா தண்ணி வசதியோடு இருக்குது. வந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு அருமையா போயிட்டே இருக்கலாம். வாழை தோட்டம் இருக்குது, தென்னை தோட்டம், தென்னை தோப்பு இருக்குது. காட்டுறா அதை காட்டு, தென்னந்தோப்பு காட்டு.
தென்னந்தோப்பு, வாழை மரம் எல்லாமே இருக்கு.
வாங்க வாழைத்தோப்பு பார்க்கலாம் வாங்க.
அதுதான் வாழை, இது வாழை இலை.
வாழை தார காணும்.
வந்து எங்க பெரியப்பாங்க வெட்டி விட்டுருக்காரு வாழை வாழைக்கண்ணு. வாங்க அது எதுக்குன்னு காட்டுறேன். அடியில வெட்டி அதுல லைட்டா குழி பறிச்சு வச்சோன்னு வையேன்.
அது ஓட்ட போடுவாங்க, தண்ணி வரும்.
குழி பறிச்சு வச்சோம். இப்பதான் வெட்டி இருக்கு.
ம்,
வந்துதான் குழி பறிச்சு அதுல இது வைப்பாங்க.
ஏன் உங்க தாத்தாக்கு வயிற்று இருக்கல்ல?
இல்ல எங்க பெரியம்மா கல்லு, அதனால வச்சிருக்காப்புல. சரி அது பாத்துக்கலாம், நல்லா இருக்கும், நல்லா சரியாயிரும். எது ஒன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா, இவங்க தோட்டத்துக்கே வந்து ட்ரை பண்ணுங்க.
இதே தோட்டம் தான், இவங்க தோட்டம் தான்.
ஆமா வேணாம் வேணாம், அவ்வளோ இல்ல, துவர்ப்பா இருக்கும் கொஞ்சம், அவ்வளவுதான், நல்லா இருக்கும்.
வாங்க எல்லாருமே
வாங்க மேங்கோ ட்ரீஸ் எல்லாம் இருக்கு. தொட்டி வாங்க, தொட்டி காட்டுறேன்.
பார்த்து பார்த்து பார்த்து.
எறும்பு இருக்குல்ல, தண்ணி இங்க இருந்தா தோட்டத்துக்கு எடுத்துருவோம். கிணறு அங்க இருக்கு. கிணத்துல இருந்து தண்ணி இங்க எடுத்துட்டு இங்க இருந்து அப்படியே மெயினா அந்த தென்னை மரத்துக்கு வாழை தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் அப்படியே போயிடும்.
துவைக்கிறதுக்கு அங்கேயே துவைச்சுக்கலாம்.
துவைச்சுக்கலாம்.
துவைச்சுக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீவேல் ஸ்ரீவேல் வீட்டுல இருந்து ரெகுலரா வந்து இங்கே தான் துவைப்பாங்க.
கண்ணி தானே அது?
இங்க குளிக்கலாம்.
அது சிப்பு பாறையா கண்ணி ஆன நாய்
அது வந்து
அந்த நாய் வந்து நம்ம நாய் தான். சாப்பாடு தான் போடுறது.
அது சாப்பாடுங்கிறது அது பேச்சுக்கே அதுக்கு இடம் இல்லை.
சரி, தொட்டி வந்து கழுவி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அதை காட்டிட்டு வா போவோம்.
போட்டோ வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சுன்னு சொல்றீங்க.
அவங்க கழுவுனதோட சரி.
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணல.
வாங்க, அடுத்து அங்கேயே மாங்காய் தோட்டம் இருக்குது, அங்கே போகலாம் வாங்க. கறிவருக்கு வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்கு. வாழை இலை பொரிச்சுக்கலாம். வாழை இலை இல்லை, வாழை இலை அறுத்துக்கலாம்.
பொறுத்துக்கலாம் வாழையிலேயே.
அவங்க பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை என்னடா அது? இது கருவேப்பிலை தான்.
இது நெல்லிக்கனி, இது
நெல்லிக்காய் மரம்டா.
இது வர்ற கருவேப்பிலை
கனகாம்பரம் தானே இது?
ஆமா,
கனகாம்பரம்.
கனகாம்பரம்.
இந்த பூவெல்லாம் இப்ப பார்க்கவே முடியறது இல்லை கனகாம்பரம்லாம்.
இதுக்கு பேரு கனகாம்பரம். ஆனா
முதல்ல பெண்கள்லாம் இதான் வைப்பாங்க பின்னாடி. பின்னாடினா கொண்டையில.
வைக்கிறதே இல்லை யாருமே. நாங்க ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது ரெண்டு கொண்டையில வந்து அந்த மைக் செட் மாதிரி கட்டிட்டு வருவாங்க, இவ்வளவு இவ்வளவு பெருசு.
இங்கிருந்து இது வரைக்கும் இப்படி வச்சுட்டு வருவாங்க. நல்லா இருக்கு, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இப்ப யார்
ஆனா இப்ப
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
அதெல்லாம் அந்த காலத்துல அந்த காலத்துல
இவர் வந்து சோழர் காலத்துல வாழ்ந்தாரு.
நல்லா இருந்துச்சு. அப்பெல்லாம் பொண்ணுங்கெல்லாம் அழகா இருந்தாங்க, ஹோம்லியா. இப்பெல்லாம் பொண்ணுங்க எங்க போய் ஹோம்லியா இருக்கிறாங்க? பூவே வைக்கிறது இல்ல. பூவு பொட்டு வச்சாதான் பொண்ணுங்களுக்கே அழகு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
மாங்காயெல்லாம் வெந்தி போச்சு எல்லாம் வெயிலுக்கு.
மரத்துல ஒண்ணுமே காணோம்.
ஏன்னா இவ்வளவு மாங்காய் இருக்குது, எல்லாம் வித்துட்டோம்.
பாடுறா, அங்க இருக்கு பாடுறா அந்த மரத்துல.
நேற்று தான் வந்து எல்லாம் பொறிச்சிட்டு போனாங்க.
விவசாயமே சாப்பிட்றது இல்லை.
நாங்க எதுக்கு சாப்பிட்றோம்? வித்துட்டு போயிட்டே இருப்போம். மாடு இருக்குது, ஆனா வந்து வரக்காப்பி தான் குடிப்போம்.
பால் டீ.
பாலை வித்துருவோம்.
ம்.
அந்த மாதிரி பண்ணிக்குவோம். அதான் பிரச்சனை.
எவ்வளவு கடை விற்பீங்க? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு லிட்டரு.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம், அவங்க நாற்பது ரூபாய்க்கு வித்துருவாங்க. நாங்க வரக்காப்பி வரக்காப்பி வரட்டி எல்லாமே போட்டுருக்குது.
ஓ, தக்காளி எல்லாம் போட்டுருக்கீங்களா?
வாங்க தக்காளி பார்க்கலாம்.
அது வந்து இது சூரத் தக்காளி. அது
மேங்கோல்லாம் யாராச்சும் மாசமா இருந்தா சொல்லுங்க, வேணா வந்து பார்சல் பண்ணி விடுறேன் நான்.
அட்ரஸ் அட்ரஸ் சொல்றேன், அப்பதான் அது பண்ணுவாங்க.
அட்ரஸ்லாம் சொல்றதில்ல, நீங்க இதுலயே கமெண்ட் பண்ணுங்க வேணும்னா.
வரவே வராது.
பராமரிப்பே இல்லையாட்டிருக்குதா?
ஏன்னா தக்காளி இப்படிதானே இருக்கு, எப்படிடா பராமரிக்கிறது?
தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டீங்க போல.
தண்ணியெல்லாம் என்ன பாய்ஞ்சிட்டு இருக்கு, தண்ணி கண்ணுக்கு இல்லையா?
ஆஹா, நல்ல பயிர்.
பாத்தீங்கன்னா கடிச்சிட்டு போயிடுச்சு அணில்.
ம்.
இது நான் என்ன பண்றது, எங்க கொண்டு வைக்கிறது?
விவசாயிகளோட நிலைமையே இப்படிதான்.
விவசாயிகளே இப்படிதான். எங்களுக்காக எதுவுமே வந்து சங்கட்டமா இருக்கு நினைச்சாலே.
அவங்க வீட்டுல சாப்பாடே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
நாங்க வந்து இப்படி எதுன்னு கடலக்காய் இது போட்டோம்னா அந்த மாதிரி கொக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும், மயில் வந்து சாப்பிடும். அப்புறம் இங்க இருந்து விளையிறது. ஏன்னா எங்க நிலைமையே இப்படித்தான்.
கண்ணுக்குட்டி ரெண்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது, யாருது?
கண்குட்டி எங்களுக்கு தான்.
இதுதான் போன வாரம் தான் சந்தையில போய் வாங்கிட்டு வந்தோம்.
காளை மயிலக்காளை
காடை ப்ராக்டிஸ் ஜல்லிக்கட்டு இதுதான் ப்ராக்டிஸா?
ஜல்லிக்கட்டுலாம் இல்ல,
மாட்டு வண்டிக்கா?
மாட்டு வண்டி இப்பதான் செய்யறதுக்கு பொள்ளாச்சியில ஆர்டர் கொடுத்துருக்குறேன்.
ஸ்ரீரங்கோட தாத்தா கிட்ட ஒரு மாட்டு வண்டி இருந்துச்சுடா.
அது அதாகாதப்பா.
தக்காளி கூட கடையில வாங்காம இங்கேயே வாங்கிருக்கலாம் போல.
தக்காளி இது ஒன்லி விற்கிறதுக்கு மட்டும் தான். நோ
நானே வாங்கிருப்போம் வந்து காசு
காசு கொடுத்தா மட்டும்தான். சும்மா
எவ்வளவு நினைச்சிட்டு இருக்கிறேன்?
தக்காளி பதினஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாடா?
பதினஞ்சு ரூபா
டேரக்டா வாங்கினா அஞ்சு ரூபா. அவங்க பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பாங்க.
நாங்க ஃப்ரீயெல்லாம் யாரும் கொடுக்கறது இல்ல.
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. தேவையான வாங்கி.
காளை மாடு ரெண்டு வாங்கியிருக்கேன் இப்பதான்.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க
அதோட அப்பா வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து
அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு பாஞ்சிட்டு வந்துச்சு. வாடி வாசலே உடைச்சிட்டு வந்திருக்குது.
நம்ம ஆளு இப்பதான் புல்லு சாப்பிட்டு இருக்கிறாப்ல.
இது எங்க போய் உடைக்குது?
மாங்காய் இங்க இருக்கு பாருங்க.
மாங்காலாம் இருக்குது, அதான் நான் சொன்னேன். வேணும்னா சொல்லுங்க.
யாருக்கும் தரமாட்டீங்க, வேஸ்ட் மட்டும் பண்ணுவீங்க.
தர மாட்டோம். நாங்களே வச்சு வித்துருமே தவிர அழுகி கீழே விழுந்தாலும் யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
Okay right.
மாங்காய் எப்படி ஜம்முன்னு இருக்குதா? வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுல இன்டெலிஜென்ட்டான பறவை எதுன்னு கேட்டீங்கன்னா தூக்கணாங்குருவி தான். அந்த கூட்டை கட்டுறதுக்கே அது வந்து எவ்வளவு பிளான் பண்ணு தெரியுமா?
கோழி
அங்கெல்லாம் இருந்துச்சு.
கோழி தான் இன்டெலிஜென்ட்டான
கோழியில இல்ல தூக்கணா போறாங்க.
தூக்கணாங்குருவி எவ்வளவு இன்டெலிஜென்ட்டா கட்டு தெரியுமா?
அதை முட்டை வச்சு அடை வச்சு.
டேய் முட்டை வச்சு நாங்க வச்சுடுறோம். ஆனா அது அப்படி கிடையாது. அதோட கூடே வந்து டிஃப்ரெண்டா இருக்குங்களா.
பாம்பு போனாலும் அது உள்ள போக முடியாது.
ரெண்டு இது இருக்கும். ரெண்டு எப்படி சொல்றது, ஒரு ஒண்ணு வந்து முட்டை வைக்கிறதுக்கு, இன்னொன்னு வந்து பாம்பு வந்து பார்த்தா சும்மா வெறும் காலியான இடம் இருக்கும். பாம்பு வந்து பார்க்கும், ஆனா உள்ள ஒண்ணுமே இருக்காது.
இந்த தோட்டமே உங்களுக்கு பொய் பொய்யே சொல்லிட்டு வந்துருக்குது.
எல்லாமே எங்களுக்கு சூரியனா தான் எல்லா தோட்டமும். அஞ்சு ஏக்கர் நாலே முக்கால் ஏக்கரா இருக்கு.
நாங்க வீடியோல எங்களுக்கு ரெவன்யூ வந்துட்டு அதை வச்சு தோட்டம் வாங்கிக்கிறோம்.
நாலு வீடியோ தான் போட்டு நாலு வீடியோ நாலு முக்கால் ஏக்கரா வாங்கிட்டோம்.
ஆமா
ஆமா
ரவுண்டே வந்தாச்சு. இன்னும் உங்க செஞ்ச பாட்டை காணோம். டைம் பாத்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு தான் கிளம்ப மாட்டேங்குது. என்ன பண்றாங்கன்னா பார்க்கலாம். சரியா
ஏதோ சொல்லி
சொன்ன மாதிரி சொன்னானுங்களா?
உண்மையே எங்களுக்கு சூரியனா தான் நாலே முக்கால் ஏக்கரா.
ஆமா, குடிசை வீடோட கட்டி வச்சிருக்காங்க. அந்த குடிசை வீடு எதுக்குன்னு தெரியல.
நாலு வீடியோ போட்டு
கெஸ்ட் ஹவுஸ் ஐயா.
அவங்க அப்பா அங்கதான் இருக்காரு.
யாரப்பா? சூர்யாவோட சூர்யாவோட அப்பா
நாலு வீடியோ
மாசமான பத்தாயிரம் கொடுத்து அப்படி இல்ல, மாசமான பத்தாயிரம் கொடுத்து பாத்துக்கிறாரு.
வெளியே போனோம். சந்தைக்கு
என்னத்த
தோட்டத்தை.
நாலு வீடியோ போட்டு நாலு வீடியோல வந்து ரெவன்யூ வச்சு இந்த ஏக்கரா
பைத்தியமா நடிக்கிறானா?
இல்ல, அவங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பேசிருக்கீங்களான்னு தெரியல. வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே.
பாம்பு சட்டை
சூர்யாவோட ஃப்ரெண்டு தான் அது.
எது சொன்னாலும் நம்பாதீங்க, நான் சொன்னாதான் உண்மை.
சூர்யாவோட பாம்போட சட்டை. சாரி சாரி, சூர்யா தோட்டத்துல பாம்போட சட்டை.
அப்படியே போடணும்.
அப்படி இப்ப எதுக்கு போடுற?
வேணாம் ஐயா,
கடைசியா போட அதான் லெமன் தயிர் உடையா Biriyani.
காமன் இரு இரு உடையா Biriyani. இது பேர் என்ன பட்டாவி?
பத்து கிராம்.
பத்து கிராம்.
ஐநூறு கிராம்.
அண்ணாச்சி பூ.
அது
இலை காமிடுங்க.
Biriyani இலை.
Biriyani இலை.
காமிச்சிரு காமிச்சிரு.
ஏய் இல்லடா அப்படியே போடுறா. அப்பதானே Biriyani தெரியும்.
கணபதி நமக நமக.
ஸ்வாஹா.
இதெல்லாம் நல்லா வருமா?
ஃபர்ஸ்டே போடணும்.
இதெல்லாம்
தண்ணி ஊத்துக்கு அப்புறம் போடுறோம்.
இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
பூரி நல்லா வேகட்டு.
என்ன பிரியாணின்றது?
அதான் சொன்னேன், லெமன் தயிர் உடையா பிரியாணி.
மடி பிரியாணிடா.
லெமன் தயிர் உடையா பிரியாணி. இது பேரு.
லெமன் தயிர் உடையா பிரியாணி.
நீ பார்த்தா எப்படி இருக்குன்னா, இங்க வா வாடா.
மாரியம்மன் கோயில் கூழ் ஊத்துவாங்களே அது.
அது இல்ல, தப்பு தப்பா செய்யுங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
சாப்பிட மாட்டீங்களா?
நீங்க பண் தப்பு தப்பா செஞ்சாச்சுல செய்யுங்க.
சாப்பிட மாட்டீங்களா?
பாஸ்மதி. இந்த வீடியோ பாக்குறவங்க யாரும் வந்து இந்த அரிசி சாப்பிடாதீங்க.
பொரி
இல்ல அரிசி சாப்பிட்டீங்கன்னா உங்க கல்யாணத்துக்கு நீ வந்து மழை வருமாமா அப்படின்னு சொல்றாங்க. வினோத் சொல்லி கொடுத்தேன்.
நான் சாப்பிட்டேன்.
காப்பி தான். ஆமா,
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸ்ரீவால் கல்யாணம் தண்ணிக்கு மழை வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா அரிசி ஒரு படி சாப்பிட்டப்பவே
லெக் பீஸ் லெக் பீஸ் போடுன்னு சொன்னேன், போட்டீங்களா?
வாய் நல்லா வருது.
மூணு நாள் கொண்டிருக்காரு மாதம்பட்டி வினோத்.
இவர் என்னாச்சுன்னா வெள்ளிக்கிரி போனாரு, மலையை விட்டு இறங்கிட்டு துண்டு தோல் போட்டிருந்தாரு. ஒருத்தர் யாரோ வந்தாரு, தம்பி சமையலுக்கு ஆள் எடுக்கிறாங்களா? இவர்
உண்மையா
இவர் பார்த்துட்டு தம்பி சமையல்காரங்களா ஆள் எடுக்கிறாங்களான்னு கேக்குறாங்க. அப்புறம் யார் மாதம் பண்றாங்க ராஜு, யார் மாதப்படி ஸ்ரீவேல்னு தெரியல.
முந்தா நேத்து வெள்ளிங்கிரி போயிருந்தான். வெள்ளிங்கிரி போயிருந்தான். ஆமாடா, நல்ல பசி இட்லி சாப்பிட்டு அப்ப வந்து கேட்டாரு. உண்மையா இது வந்து உண்மை, நிதர்சனமான உண்மை, உண்மை சம்பவம்.
உண்மை சம்பவமா?
வந்து ஊரெல்லாம் சுத்திட்டு கடைசியா ஃபைனலா வருவாரு. இலைய தலைவாழ தலைக்கு போட்டா ஒரு கொழுத்து கொளுத்திட்டு படுத்துக்காரு கூப்பிட்றேன்.
இவங்க தான் எங்க தோட்டத்தை சுத்தி காட்டுனாங்க. இப்படி பேசுனா என்ன பண்றது?
அவங்க தோட்டம் நோட் பண்ணிக்கங்க. அவங்க தோட்டம் வினோத், அவங்க தோட்டம்.
தோட்டக்காரர் வந்தாங்கன்னா
ஏ அவங்க நம்ம தோட்டத்துக்காரன் அவன் தான்.
தோ
டேய் டேய்
தோட்டத்துக்காரங்க அங்க நின்று பாட்டு இருந்தாங்க, இப்படி இப்படி பாட்டு இருந்தாங்க.
தோட்டமே நாங்க தான், தோட்டமே நாங்க தான்.
நாங்க
A few moments later.
இப்போ வந்து என்னோட இது பேர் என்ன?
பாஸ்மதி ரைஸ்
பாஸ்மதி ஏ கொதி வருதுடா
இல்ல
India Gate, India Gate basmati rice.
போடுறா,
இது கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
இந்தியா கேட்
தனிச்சு போடுறா, தனிச்சு போடுங்கடா,
கீழே போகுது.
போடுங்க போடுங்கடா, ஃபுல்லா போடுங்கடா.
ஒருத்தர் எடுத்து போடுங்கடா.
ஏன் ரெண்டு பேர் போட்டா போகாதா?
சரி போடுங்க போடுங்க, சரி விடு.
ரெண்டு பேரும் போட்டா எப்படி போகுது?
மூணு இருக்குது, அதெல்லாம் ரெண்டு
போறப்ப நீ
மூணு என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
நண்பர்களே, இதுக்கு எனக்கு எந்த எந்த இதுவும் இல்லை.
ஏய் போடுங்கடா, ஏன்டா ம்
வினோத்தாச்சு சூர்யாவாச்சு.
அவங்க போடுவாங்கப்பா.
எல்லா மாதிரியே பேசுறதுக்கு எங்கடா கத்துக்கிறீங்க? ஆனா தயவு செஞ்சு யாரும் சொல்லி கொடுங்க.
அவன் தானே.
செம்புகாக்கா தங்கம் சிறிவேல்.
தோட்டத்துல எல்லாம் இருக்குதா இல்லையா?
இது நாள் வரைக்குமே ஒரு பொண்ணு கூட கூட சிறிவேல் பேசுனதே கிடையாது.
ஆமா,
எனக்கே ஆச்சரியமா இருக்குது, எப்படிடா இப்படி ஒரு பையன் இருப்பானா அப்படின்றது.
முன்னூத்தி முன்னூத்தி பதினோராவது பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறாரு இப்போ.
டேய் அதெல்லாம்
மூணாயிரத்தி
மூணாயிரத்தி பதினோராவது பொண்ணு இது. பாப்பா தப்பா நினச்சிக்காத, சும்மா ஜஸ்ட் ஃபன்,
இப்படிலாம் சொல்லி மாட்ட வச்சிருப்பீங்க அவனை.
அதான் அதான் உண்மை.
ஜஸ்ட் ஃபன். புடிச்சிட்டே இருக்கிறான். பொண்ணுன்னு பேசினா மறந்துடுறான் செயலை, அடுத்து என்ன பண்ணணும்னு மறந்துடுறான். இப்படியே புடிச்சிட்டே நின்றுக்கிறான். சரி ஓகே,
சரி ஓகே, இதை எடுத்து மூடி வைக்கணும். இப்போ
எங்ககிட்ட தட்ட வசதி இல்லை.
அவ்வளோதான், தம் போட்டாச்சு.
அவ்வளவுதான்.
எல்லாரும் ஃபோன் எடுத்துக்கலாம்.
டேய்
எடுத்து
ரீல்ஸ் தள்ளும் போது பொண்ணுங்க போட்ட பொண்ணுங்க ரீல்ஸ் யார் அதிகமாக வருதுன்னு
எடு ஒரே நிமிஷம். டேய்
ஓகே.
பார்த்துக்கலாமா?
சித்தரே இது எடுறா, ஒரு நிமிஷம் உப்பு எடுக்கலாம், உப்பு பட்டாணி.
ஆ பார்த்துக்கலாமா? பிரவீன் நீயும் தான் ஃபர்ஸ்ட். நீ ஃபோன் எடு.
நாரடி யாரும் வரதில்லை இப்போ.
இப்ப வரதில்லை, ஏன்னா வந்து உண்மையான காதல் இறங்கிட்டான்.
வாங்க வாங்க.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
சரி ஓகே வாங்க.
இந்த பட்டை போடுறேன்.
இப்போ வந்து ஸ்ரீவேல்
சின்றி அது
வேணாம் கமெண்ட்
வேணாம், வேற ஏதோ மெசேஜ் வந்துருச்சுன்னா.
ஆமா கரெக்ட்.
ஸ்ரீவேல் உண்மை அப்படின்னு வச்சுக்கலாம்.
உண்மை இனிமேல் ஸ்ரீவேல் ஸ்ரீவேல் உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்ரீவேல் ஃபேன்ஸ் யாரும் இருக்க மாட்டீங்க.
பட்டாபியோட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவர் பாருங்க, விநாயகராட்டு பிடிச்சி வச்சு விநாயகராட்டு உட்காந்துருக்கிறாரு.
அரிசி எதுக்கு தான் அத்தனை அரிசி, எதுக்கு அத்தனை அரிசி திங்கிறதுன்னு எனக்கு தெரியுமா? சும்மா ஊற வச்சிருக்குது. என்னடா சவுண்டு கறக்கு முறக்குன்னு வருதுன்னு பார்த்தா
இவர் போய் நம்ம தோட்டம் சொல்லிட்டு வந்துட்டாரு நம்ம சூர்யா அண்ணன். அடுத்தது நம்ம வெங்கடேசனை போய் நம்ம தோட்டம் சொல்லிட்டு வராரு. இன்னும் எத்தனை பேர் சொல்ல போறாங்கன்னு தெரியல.
மாலை கடன் முடிக்கல, இப்ப மாலை கடன் முடிக்க போயிருக்காரு.
இன்னும் எத்தனை பேர் நம்ம தோட்டம் சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ஏன் பிரவீன் எட்டி எடுத்து பாக்குறீங்க?
Biriyani ஆயிரம் மாட்டேங்குது.
ஆயிரம் ஆயிரம்
ஆயிரம் ஆயிரம். Biriyani மட்டும் செய்ய போறது இல்ல, அந்த வறுவல் செய்யணும்.
வறுவல் இருக்குது. அடுத்தது
நம்ம தோட்டத்து வறுவல்.
தோட்டத்து வறுவல்.
தோட்டத்து வறுவல்.
அதாரம் நல்லா வருமா?
இது என்ன தோட்டம்? உங்க தோட்டத்து பேர் என்ன?
உங்க தோட்டத்து பேர்
சூர்யா கார்டன்.
கருப்பராயன் தோட்டம்.
கருப்பராயன் தோட்டம் முருங்கா செடியே இல்லையா இருக்குதா? எப்படி அப்புறம் சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு?
இது வந்து ரெண்டு பேர் மாங்காய் திருடலான்னு போனோம். அவங்க வந்து தாத்தா நம்மளே பார்த்து இருக்கிறாரு. மாங்காய் திருன்னு தோல் உரிச்சு போடு மூடிட்டு போயிருங்க அப்படின்ட்டாரு.
தோட்டத்துக்காரரே இருக்கும்போது யார்
தோட்டத்துக்காரனே எங்க அவனை கூப்பிட்டு போகணும்ல?
ஒரிஜினல் ஒரிஜினல் தோட்டத்துக்காரங்க
யாரா
ஒரிஜினல் அங்க இருக்காங்க.
இன்னொரு விஷயத்தை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். சத்தியமா சத்தியம் பண்ணி சொல்லுவேன். சூர்யா வந்து வீட்டுல குடம் எடுத்து வர சொன்னோம். அவன் மறந்துட்டு வந்துட்டான். இவனுக்கு ரெண்டு பேரும் கடைசியா
வீட்டுல எதுவுமே வராது.
அது
இருக்காது இருக்காது இருக்காது.
வீட்டுல வந்து
அவனோட கத்தி பட்டா தெரிக்கும்.
கத்தி அந்த
காலையில அர்த்தம் இல்ல, பப்பாளி அர்த்தம் இல்ல,
யாருக்குமே இல்ல.
அதை விடுறா, குடம் எடுத்துட்டு வர சொன்னா அவன் மறந்துட்டா. சரி அவனை விட்டுரு. இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வரவன்னு பார்த்தா வர்ற வழியில மறந்துட்டானுங்க. இங்க பாதி வரைக்கும் வந்துட்டு வர்ற வழியில ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் சாமி குளிப்பாட்டி இருக்க ஒரு குடம் வச்சிருக்காங்க. அந்த குடத்தை திருடிட்டு வந்திருக்கானுங்க.
இது தப்பு, தவறான.
அது வந்து
திருடிட்டு
எடுத்துட்டு வந்துட்டாங்க. சாரி, எடுத்துட்டு வந்துட்டாங்க. உரிமையோட எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம சாமி உரிமையோட எடுத்துட்டு வந்துட்டாங்க. நைட் போகும்போது
என்ன தோட்டத்து பேர் சொன்னேன்?
கருப்பராயன் கோயில்.
கருப்பராயன் கோயில்
தான். கருப்பராயன் தோட்டம். அதனால பிரச்சனை இல்லை.
ஒரு ஒரு வீச் வீச்னா சரியா இருக்கு உங்களுக்கு. நைட்டு
கண்ணை கண்ணை குத்துன்னு தான் நினைக்கிறேன்.
ஆழ்ந்த யோசனையில இருக்கிறாரு இவர். என்னமோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு.
அதான் போயிடுச்சு மைண்ட்.
மைண்ட் அங்க போயிருச்சு.
இன்னும் என்னடா போன் வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறா.
வரு வரு வரு.
இன்னும் ஒருத்தருக்கு இன்னும் ஒருத்தருக்கு வர.
காலையில இருந்து வந்துட்டு இருக்குது.
நீ என்னடா தோட்டம் வாங்குன?
தோட்டம் இங்க வந்து
நானும் பாரு கூடி சீக்கிரம் அவனும்
நாம
மழை வந்துச்சுன்னா கொடை பிடிச்சிட்டு நைட் அங்கேயும் இங்கேயும் உலாவிட்டு பேசிட்டு இருக்கிறேன்.
டேய் யார் ரெண்டு பேரும்
வாட்ச்ல வாட்ச்ல
வாட்ச்ல வாட்ச்ல பஸ்ல.
இவனுக்கு அண்ணன் இருக்குது, கட்டி தொங்க விட்டுருவேன்.
இவருக்கு ஒண்ணும் இல்ல,
அவர் ஜாலி. நம்மளுக்கு எல்லாம் பண்ணி தரதில்ல.
சத்தியமா நம்பியூர்காரங்க ஒருத்தருக்கு பண்ணி ரெண்டு பண்ணி ஃப்ரீ இலவசம்.
நம்மளுக்கு பண்ணி தரதில்ல.
என்ற பேக்ல வச்சு நான் கொண்டு போய் கொடுத்தேன். அது என்னோட பேக்.
இன்னும் ரெண்டு வீட்ல இருக்கு. நான் கேட்ட தர மாட்டேன்.
சாமி யார் யாரு எந்த ஊரு?
டேய் அதெல்லாம் விடுங்கடா.
நம்பியூர்.
நம்பியூர்காரங்க.
ஆமா
நம்பியூர்காரங்க.
இதெல்லாம் போடக்கூடாது.
இவர் வீடியோ எடுக்கும்போது இப்படி கழட்டி பொச்சை காமிச்சிட்டு அந்த பக்கம் போறது இந்த பக்கம் போறது இதுதான் வேலை இருக்கு.
ஆ மனமா சமைப்போம்.
இதுதான் பிரியாணி புடிங்க ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் கொதி வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கொதி வந்துருச்சு.
கீழே வைங்கடா, கீழே உட்காந்து, கீழே வைங்க.
அதை அதை எடுங்க.
பொங்கலாடா,
பொங்கலோ பொங்கல்.
பயங்கரமான செப்பு. அவர் கலர்லயே பண்ணணும்னா முடியுமா?
ப்ளம் கேக் கூட கொஞ்சம் நல்லா செஞ்ச மாட்டேங்குதுடா.
டேய் சின்றி வந்துச்சுன்னு பாரு ரைட்டா.
இப்போ வந்து நாங்களாம் வந்து ப்ளம் கேக்கே தம் போட்டவங்க.
அடி குடிக்கிறா,
இப்போ பிரியாணியே செய்கிறோம், தம் போடாமல் செய்வோமா?
ஏ அடி பிடிக்கலடா,
அடி குடிக்குது.
போடுவோம், வெயிட் பண்ணி பாருங்க.
கொஞ்சம் காரம் வர போட்டாங்க. நீ தான் கரெக்டு.
பிரியாணி குழம்பு.
மெதுவா வைடா, ஏன்டா இப்படி பண்ற?
மெதுவா வெயிட்.
என்ன என்னடா சவுண்டு?
சவுண்ட் வந்து எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா?
அதேதான் அதேதான் அதுதான்.
ஆ இல்ல இல்ல, குட்டையில குட்டையில
ஏன்
தவளை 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 கறி வந்து
தவளை தவக்கால தவளை வந்து இனம் சேரும்போது இந்த மாதிரி சவுண்டு போடுதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
வந்திருக்காது.
அந்த மாதிரி
வெந்துருச்சா? வேகல.
நண்பர்களே, தண்ணி பத்தல தண்ணி ஊத்துறோம்.
இல்ல இல்ல இரா.
இவன் பாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டு வேகலடா.
அட தண்ணி
பிரியாணி செய்யற மாதிரி தெரியல.
தண்ணி
திருப்பி திருப்பி விடு, திருப்பி விடு.
மேகி வாங்கிட்டு வந்தாரு அண்ணன், அதையா சாப்பிட்டு பசி தீப்போம்.
தண்ணி ஊத்தணுமாடா?
கேட புண்டை கேட்கோம்லடா.
வினோத்தை விட்டதுக்கு சிறப்பாக செஞ்சுட்டேன். கறியும் வேகல, தண்ணி ஊற்றிட்டோம். அந்த டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டே இருங்க. பிரியாணி விலைன்னா எனக்கு கேட்கக்கூடாது.
நாம நாம
இல்லைனாலும் இப்ப வந்துருச்சா?
எதுக்கு இடையில நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கை வச்சா எப்படி?
நாம பொங்கல் தானே செய்யறோம்.
மூடிட்டு நான் அழகாக செஞ்சுருப்பேன்.
தம் பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. வறுவல் செஞ்சு வறுவலங்கடா.
இல்ல ஏழு கையா இருக்குது.
சரி போறோம் போறோம்.
எல்லாம் டாம்பி போதுமா? ஹரி தட்டி சோறு சைடில் அடிச்சு விட்டு இங்கே சாப்பிட முடியல, ஆட்ட முடியல, இங்கே என் பேச பேசாத சரியா?
அதனால சாப்பிட முடியல.
சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஆரமா இருக்குது.
உண்மையாலுமே சாப்பாடு வந்து பாய் வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் நாய் வளர்த்துறோம். இது லேடிஸ் நாய் தான், அதனால இது பேர் ஆண்டாள் நாங்கள் பேர் வைக்கிறோம். சரிங்களா? சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கிரேவி ஊத்துறா. ஒரு கிரேவி ஊத்துறா.
நாளைக்கு இருக்கிற மாதிரி உயிரா இருக்கும்.
இந்தாவா. நம்ம வினோத் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் சொல்ல போறாரு. சொல்லிடுறா. அண்ணே சொல்லுங்கண்ணே.
இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நாக்கு வெளியே தொங்க போறாங்கன்னா அது பாட்டுக்கு ஒழுகிட்டு இருக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.